இதில் அந்த ஹீரோவின் ரசிகர் ஒருவர் கல் எடுத்து எரிஞ்சதில் அந்த நகைச்சுவை நடிகரின் வீட்டு கண்ணாடி சேதமடைந்தது. பிரபல ஃபிஷ் நடிகையை முன்னிறுத்தி தான் ஹீரோவுக்கும் காமெடி நடிகருக்கும் உண்மையான மோதல் என்பதே நடந்திருக்கிறது. அவர் கமல்ஹாசனுடன் நடித்த ஒரு படத்தில் உள்ளாடை தெரியும் அளவுக்கு கிளாமராக நடித்ததை அடுத்து அமைந்துவிட்டது. ஒரு படத்தில், ஒரு பெரிய ஹீரோ நடித்த படத்தில் ஒரு ஐட்டம் சாங் கூட டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. காமப்புயல் நடிகர் எப்படியோ பேசி அவருடைய பண தேவைகளை பூர்த்தி செய்து தன் வலையில் வீழ்த்தினாராம். இந்த வயதிலும் கூட அவரை திருமணம் செய்து கொள்ள தொழிலதிபர்கள் பல பேர் போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா கணவர் இறந்துட்டார், அந்த நடிகை இன்னும் எந்த தொழிலதிபருக்கும் சிக்கவில்லை. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thiraikoothu சேனல் நேயர்களே, நான் பல்வேறு சேனல்களிலும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்க வசதியாக என்னுடைய வித்தகன் 86045 என்கிற ட்விட்டர், அதாவது எக்ஸ் ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அந்த முட்டைக்கண்ணு முன்னணி ஹீரோவுக்கும் காமப்புயல் நடிகருக்கும் அப்படி என்னதான் தீரா பகை இருந்தது என்பதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு பேருக்குமான சண்டை மோதலுக்கு என்ன காரணம் வெளியில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ரெண்டு பேருடைய வீடும் ஒரே தெருவில் இருக்குது. அந்த காமெடி நடிகரின் வீட்டுக்கு வரும்போது, அவர் தன்னுடைய வீட்டுக்கு வரும்போது அந்த ஹீரோ நடிகரை பார்க்க வந்தவர்கள், ஏன்னா அந்த ஹீரோ அரசியல் கட்சியிலும் இருந்தவர், அதனால் அவரை பார்க்க வந்தவர்கள் காரை பல கார்களை இந்த நகைச்சுவை நடிகரின் வீட்டுக்கு முன்னால் நிறுத்தி விட்டாங்க. அதனால் இவர் தன் வீட்டுக்குள்ளே போக முடியல. அந்த காரை எடுக்க சொல்லி அவங்கக்கிட்ட அந்த காரு ஓனர்ஸ்கிட்ட பேசும்போது சண்டையாகி இருக்கிறது. இதில் அந்த ஹீரோவின் ரசிகர் ஒருவர் கல் எடுத்து எரிஞ்சதில் அந்த நகைச்சுவை நடிகரின் வீட்டு கண்ணாடி சேதமடைந்தது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் பெருமளவில் வந்திருக்கு. ஆனால் இது பற்றிய உண்மையான மோதல் காரணம் என்ன என்பதை சமீபத்தில் இண்டஸ்ட்ரியை சேர்ந்த ஒருவர் நம்மிடம் தெரிவித்தார். அதாவது அந்த ஃபிஷ் நடிகையை, பிரபல ஃபிஷ் நடிகையை முன்னிறுத்தி தான் ஹீரோவுக்கும் காமெடி நடிகருக்கும் உண்மையான மோதல் என்பதே நடந்திருக்கிறது என்று சொன்னார். ஃபிஷ் நடிகை ஒரு குழந்தை நட்சத்திரமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர். அதன் பிறகு குமரியானதுக்கு பிறகு நிறைய படங்களில் கதாநாயகியாக நடித்து முன்னணி கதாநாயகியாக திகழ்ந்தவர். கமல்ஹாசன், ரஜினிகாந்த், விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு என்று எல்லா முன்னணி ஹீரோக்களுடனும் சேர்ந்து நடித்திருக்கிறார். அவர் கமல்ஹாசனுடன் நடித்த ஒரு படத்தில் உள்ளாடை தெரியும் அளவுக்கு கிளாமராக நடித்ததை அடுத்து அதுக்கு பிறகு அவருக்கு வந்த வாய்ப்புகளும் கிளாமர் காண்பிக்க சொல்லி அவர்கிட்ட வற்புறுத்தி இருக்காங்க. ஸோ அவருடைய பிற்காலத்து ஹீரோயின் வாழ்க்கை நிறைய கிளாமர் கதாபாத்திரங்களில் நடிக்கும்படியாக அமைந்துவிட்டது. ஒரு படத்தில், ஒரு பெரிய ஹீரோ நடித்த படத்தில் ஒரு ஐட்டம் சாங் கூட டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபிஷ் நடிகை இந்த முட்டைக்கண்ணு முன்னணி ஹீரோ மெயின்டைன் செய்து கொண்டிருந்தாராம். அந்த காலகட்டத்திலேயே இந்த காமப்புயல் நடிகர் எப்படியோ பேசி அவருடைய பண தேவைகளை பூர்த்தி செய்து தன் வலையில் வீழ்த்தினாராம். இந்த சமாச்சாரம் லேட்டாகத்தான் அந்த ஹீரோவின் கவனத்துக்கு போயிருக்கிறது. தான் லிங்கில் இருக்கும் ஒரு நடிகை கூட ஒரு நகைச்சுவை நடிகனும் தொடர்பில் இருப்பதா, தன்னுடைய தராதரம் என்ன, அந்த அவனுடைய தராதரம் என்ன அப்படின்னு ஒரு ஈகோவால் பாதிக்கப்பட்ட அந்த ஹீரோ அந்த நகைச்சுவை நடிகரின் வீட்டுக்கே போய் அவரை அறைந்து எச்சரித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் அரசல் புரசலாக வீட்டுக்கு போய் ரெண்டு பேருக்கும் இடையில் வந்து பெரிய சண்டை ஆகியிருக்கிறது என்கிற செய்தி மீடியாக்களுக்கு கசிந்த பிறகு இதை அப்படியே வெளிப்படுத்த முடியாது என்கிற காரணத்தினால் அந்த ஹீரோவும் சரி இந்த நகைச்சுவை நடிகரும் சரி இதை கார் நிறுத்துவதில் ஏற்பட்ட தகராறு என்பதாக மாற்றிவிட்டார்கள். உண்மையில் ஹீரோ வீட்டுக்கும் அந்த நகைச்சுவை நடிகரின் வீட்டுக்கும் நிறைய இடைவெளி டிஸ்டன்ஸ் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே கார் நிறுத்துவதின் காரணமாக தகராறு ஏற்பட்டிருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்று சொல்கிறார்கள். எனவே உண்மையான காரணம் இதுதான் என்று நம்மிடம் கிசுகிசுத்தார் அந்த சினிமா துறையை சேர்ந்த நண்பர். இந்த Fish நடிகை அவங்களுடைய அம்மாவும் சரி சித்தியும் சரி முன்னாள் கவர்ச்சி நடிகைகள். Fish நடிகைக்கு சினிமாவில் முன்னணி நடிகை ஆவதற்கு யார் கூட வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்று அந்த அம்மா நடிகை சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கிறார். அதனால்தான் அந்த Fish நடிகையால் எல்லா முன்னணி ஹீரோக்களுடனும் நடித்து டாப் ஹீரோயினாக வர முடிந்தது. பிறகு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரை அரேஞ்ச்டு மேரேஜ் திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆனார். ஆனால் அந்த தொழிலதிபர் கணவர் சில ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்து விட்டார். இப்போது அந்த Fish நடிகைக்கு சுமார் 46 வயதாகிறது. இந்த வயதிலும் கூட அவரை திருமணம் செய்து கொள்ள தொழிலதிபர்கள் பல பேர் போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா கணவர் இறந்துட்டார், அதனால் நான் உன்னை இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறேன் என்று நிறைய தொழிலதிபர்கள் அவரிடம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்பது லேட்டஸ்டாக வந்திருக்கிற செய்தி. ஆனால் அந்த நடிகை இன்னும் எந்த தொழிலதிபருக்கும் சிக்கவில்லை. அவரை ஒரு பெரிய அரசியல் கட்சியில் பிரச்சார பீரங்கியாக இழுப்பதற்கும் முயற்சி பலமாக நடைபெற்றிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் அவர் அரசியல் கட்சியின் பிடியிலும் சிக்காமல் தான் இருந்து வருகிறார். ஆனால் எப்படியும் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்குள் அவரை அரசியலுக்குள் இழுத்து வர அந்த பெரிய அரசியல் கட்சி மும்முரமாக தீவிரம் காட்டி வருகிறது. வழக்கமாக என்னுடைய வீடியோக்களில் நான் ஞாபகம் இருக்கும் பட்சத்தில் ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டு முடிப்பது வழக்கம். அதுபோல் இன்றைக்கி நான் கேட்குற கேள்வி, AR Murugadoss இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் அடுத்த படம் நடிக்க இருக்கிறார். அந்த படத்தில் ஹீரோயினாக நடிக்கப் போவது யார்? இதை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசி வருகிற செய்திகள் எந்த நடிகனையும் நடிகையையும் ஆராதனை செய்யாதீர்கள் என்பதற்காகவும், சினிமாவில் நடிக்க விரும்பும் பெண்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் தான். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.